அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ராசி பலன் வந்து மீன ராசி ஆகும். இது வந்து கடைசி ராசி, பன்னெண்டாவது ராசி. இது வந்து மோட்ச ராசின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ராசிக்கு அதிபதி பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானே வருவார், சரிங்களா? அதே இப்போ பொதுவாகவே என்ன சொல்லலாம் அப்படின்னா, மா இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக ஒரு பழமொழி என்ன சொல்லலாம் அப்படின்னா, மாற்றான் தோ தோட்டத்து மல்லிகையை மணக்கும் என்பது போல் மீனத்தானை விடாலே விடாலே விடேல் விடேல் என்று ஒரு பழமொழியே இருக்குது. அதாவது என்ன, அத்தகைய தன்மை உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள் சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் யார் ஒருத்தர் இந்த ராசிக்காரர்கள் கூட இருக்காங்களோ அவர்கள் வந்து ஒரு உயரிய நிலையை அடைவார்கள்ன்றது அந்த ஒரு எந்தவித சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய குணமுடையவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஸோ இந்த ராசியில் தொழில் நல்ல தொழில் நல்லாவே இருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இவங்க செய்கிறாங்க அப்படின்னா நீர்நிலைகள் தொட்ட தொழில் நல்ல வெற்றியை தரும் நம்ம சொல்லலாம். லாப நோக்குடன் நிரப்புவார்கள். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க நம்ம சொல்லலாம். ஒன்று ஒன்றா நம்ம இப்போ விரிவாக பார்க்க சொல்லலாம். இப்போ இது வந்து மீன ராசி சொன்னேன். இது பன்னிரெண்டாவது ராசி. இந்த மீன ராசியோட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பேர்லேயே இருக்குது, மீனுட்டு இரட்டை மீன் இருக்க மாதிரி துள்ளிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ராசி வந்து ஒரு உபய ராசி அப்படின்றப்போ, உபயராசி அப்படின்றப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னா, நடு ஒரு சில சமயம் எப்படி நம்ம சந்திரன் வளர்பிறை தேய்பிறை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இவர்கள் வந்து ஒரு சில சமயத்தில் ஒரு நல்ல சுயநினைவோட நல்ல புத மனநிலையில் இருக்கும்போது ஒரு பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். மன சஞ்சலத்தில் சஞ்சலத்தில் இருக்கும்போது பேசும்போது பேச்சு வேறு மாதிரி இருக்கும். ஸோ இரட்டைத்தன்மையுடைய பேச்சுக்களாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசி வந்து குரு ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானோட ராசி. இது வந்து ஒரு ஒரு மோட்ச ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குருவோட நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். அதே போல் வந்து சனி பகவானோட உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் புதன் பகவானோட ரேவதி நட்சத்திரம் இருக்கும். இதில் இந்த ராசியை இன்னொரு சிறப்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ராசியில் வந்து சுக்கிர பகவான் உச்சம் பெறுறாருங்களா. அதே மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு காமதேனு அவதரித்தது. ஸோ காமதேனு அப்படின்றப்போ சர்வ எல்லாமே தரவல்லது தான் காமதேனு அப்படின்னு. ஸோ அதனால் அந்த அது ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் சனி பகவானே அவதரித்தார். ஸோ அப்போ பார்த்தா வச்சுக்க, பொதுவாகவே சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்வோம். அதே மாதிரி அந்த சனி பகவானோட நட்சத்திரத்தில் தான் காமதேனு அவதரிச்சிருக்கு. அதே சனி பகவான் தான் வந்து இந்த புத பகவானோட ரேவதி நட்சத்திரம் அவர் அவதரிச்சிருக்காரு. அவரும் இங்கே தான் இருக்கார். அதே மாதிரி இங்கே ச குபேரன் சொல்லுகிற சுக்கிரன் இங்கே உச்சம் ஆகிறாரு. எல்லாம் அங்கே ஆன்மீகம் பக்தி குரு புத்திரகாரன் சொல்கிற குரு பகவான் இங்கே ஆட்சியும் பெறார். ஸோ அத்தகைய தன்மை வந்து இந்த ராசிக்காரர்கள். அப்போ இவர் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை. ஸோ அத்தகைய குணமுடை படைத்தவர்கள் கூட இந்த ராசிக்காரர்கள் சொல்லலாம். அதே மாதிரி சனி பற்றி சனியை பற்றி நம்ம இப்போ அது அதுக்கு அது அது மட்டும் இல்லாத இப்போது இன்னும் ஒரு சி குறி குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அடுத்த வருஷத்தில் இந்த மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி வேறு வரப்போகுது. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு தனிப்பதிவில் அதை பற்றி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த சனி பகவானோட தோ இதை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த சனி பகவானோட மூன்று நட்சத்திரங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா கடகத்தில் வந்து பூச நட்சத்திரம் இருக்கும். அந்த பூச நட்சத்திரம் தான் வந்து உங்களுக்கு ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அமுத கலசம் இருக்கிற இடமும் அதான். அதே பூச நட்சத்திரம் குரு தேவகுருவோட பிரகஸ்பதி அவதரித்தது சனி பகவானோட பூச நட்சத்திரத்தில், சரிங்களா? அதே போல் இந்த இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சனி பகவான் இன்னொரு நட்சத்திரம் அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் அவதரித்தா? லக்ஷ்மி தேவியார் அவதரித்தது அனுஷ நட்சத்திரம். இங்கே உத்திரட்டாதியில் காமதேனு. அப்போ இந்த சனி பகவான்கிட்ட எல்லாமே அடக்கமாயிடுது. அதனால தான் சொல்லுவாங்க சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ட்டு. அதே அந்த சனி பகவான் தான் வந்து அதனால் நீதிமான் அப்படின்னு நியாயம் தர்மங்களுக்கெல்லாம் இது பண்ணி பண்ணுறது தான் வந்து இந்த சனி பகவான். அதே மாதிரி இவர் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதை எந்த ஒரு பா அதாவது பாதிப்புகள் என்பது அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இவர்கள் நிலைமையை பொறுத்து அது மற்ற இதை பொறுத்து நம்ம எப்படின்னுவோம். ஸோ அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் இப்போ இந்த இது இத்தனை தன்மை நிறைந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள். நல்ல ஒரு உயரிய எண்ணம், நல்ல சிந்தனை. இந்த ராசியில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, கோல்டு மெடலிஸ்டில் இருப்பாங்க, ரேங்க் ஹோல்டர்ஸு, நல்ல படிப்பாளிகள் சொல்லலாம், நல்ல படிப்பாளிகள் சொல்லலாம். நிறைய ரேங்க் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க, சாதித்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, விளையாட்டுத்துறையில் இருப்பாங்க, பயிற்சியாளர்கள் அந்த மாதிரி இதில். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து மெடல்ஸ் நிறைய வாங்கினவங்க இருப்பாங்க, நல்ல பேர் புகழ் நிறைந்தவர்களாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதெல்லாம் வந்து இந்த ராசிக்கான இயற்கை குணங்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், சரிங்களா? இப்போ இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படி அப்படின்னா, இவர்கள் வந்து பிறந்தவர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து நல்லா படிப்பாங்க. ஆரம்பத்தில் ஒரு சில தடைகள் இருந்தாலும் வந்து இவர்கள் படிப்பில் வந்து நல்ல புத்திசாலி சொல்லலாம். நல்ல படிப்பு, நல்ல கேள்வி ஞானம் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. புத்தி சாமர்த்தியம், ஏன்னா புதனோட இருக்கிறதுனால குருவும் இருக்கிறதுனால புத்தி சாமர்த்தியம் நிறையவே இருக்குது அவங்களுக்கு. அனுகூலம் மிக்கவர்கள் நம்ம சொல்லலாம். எல்லாருக்கும் நல்லா உதவும் நடத்தணுமே இவர்கிட்ட இயற்கையாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவர்கள் சிறு வயதிலே வந்து ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகிற சுச்சுவேஷன் இருக்கும். இவங்க வந்து தன்னுடைய சொந்த முயற்சியிலே வந்து வீடு வண்டி வாங்கணுன்ற வாங்கணும் அந்த ஒரு கனவுகளோடு இருப்பார்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இவர்களை.
படிப்பு நல்லா திறமையாக இருக்கும். விளையாட்டுத்துறை நல்ல ஆர்வம் இருக்குது அவங்களுக்கு. ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடுகள் நல்லா நிறைந்தவர்களாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த இவர்கள் குணம், அந்த என்ன சொல்கிறது, இவர்கள் படிப்பு நம்ம சொல்லிட்டோம். படிப்பு நல்ல படிப்பு நல்ல உத்தியோகம் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. பிற்பகுதி வாழ்க்கை அவர்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் நம்ம சொல்லலாம். பணத்துக்கு இவர்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஒரு சில இதில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்களுடைய குணநலங்கள், இந்த குணநலங்கள் நம்ம பார்க்கச்சு இவர்களுடைய குணநலம் அப்படின்றத தான் இவருக்கு சொன்னேன். இவர்கள் நல்ல ஈகை குணம் இருக்கும், தர்ம சிந்தனையாளர்கள் தான், எல்லாருக்கும் வந்து உதவும் மனப்பான்மை இருக்கும். ஒரு சில சமயத்தில் இவர்கள் வந்து சுயநலம் கலந்த பொதுநலவாதிகள் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இது. அதே மாதிரி சந்தர்ப்பவாதிகள் கூட நம்ம சொல்லலாம் அவங்கள. ஒரு சில சமயங்கள் ஒரு சில காலகட்டங்கள் அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. இவங்க வந்து எல்லா விஷயமும் எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ண எல்லாம் நினைப்பாங்க. இவங்க இவங்ககிட்ட ரகசியம் அதிகமாக தங்காது. அதே மாதிரி இவர்கள் வந்து ஒரு செயல் செய்கிறாங்க அப்படின்னா அந்த செயல் செய்து முடியிருக்க வெளியே சொல்ல மாட்டாங்க. காரியவாதிகள் கூட நம்ம சொல்லலாம். அந்த செயல் செய்து முடித்த உடனே தான் அதை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அதே மாதிரி இவர்கள் புகழுக்கு மயங்குபவர்கள் கூட சொல்லலாம். புகழ்ச்சியை விரும்புபவர்கள் கூட நம்ம சொல்லலாம். நண்பர்கள் வட்டம் வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் தான் இருப்பாங்க. செலக்ட் பண்ண செலக்டட் பீப்புள்ஸ் சொல்கிறோம் இல்லையா, விஐபிஸ், அதை மாதிரி தான் இவர்களுடைய நண்பர்கள் வட்டம் இருக்கும்னு நம்ம சொல்லலாம் அவங்க. அதே மாதிரி இவங்க வந்து சகோதரர்களை விட சகோதரிகள் தான் இவர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் வந்து இவர்கள் வீட்டிலேயே வந்து அநேகமாக அந்த மீ மீனராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா இவர்களே வந்து மூத்த பிள்ளைகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். எல்லாம் நல்லா ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவாங்க, நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க எல்லாருக்கும். ஏதாவது பொடி வச்சு பேசுகிறாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நல்லா அட்வைஸ் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. எல்லாம் நல்லா உதவும் மனப்பான்மை எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து கா ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பெரியோர்கள் பெற்றோர்கள் இவங்களை மேலே வந்து நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் வச்சுருப்பாங்க. இவர்கள் வளர வளர வந்து இவர்கள் தந்தையின் தாயின் வ இதில் வந்து ஒரு சில பாதிப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து குணநலங்கள் குணத்தில் வந்து சிறந்தவர்கள் தான். நல்ல நீதி நேர்மையெல்லாம் இருக்கும். இவர்கள் ஃபேஸ்லேயே வந்து ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் நிறையவே இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் அந்த பேச்சாலே அவங்க சில சமயம் அவங்க இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து என்ன சொல்கிறது, வேலையில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. இந்த காரியவாதிகள் கூட சொன்னேன், இவங்க வந்து இவங்க வேலையில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. இவங்களுடைய எந்த ஒரு இதுக்காக இவங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு நிலை இருந்தாலும் இவங்க சௌகரியத்தையும் சு சுகபோகங்களையும் வந்து குறைச்சிக்க மாட்டாங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் தான் இப்படி தான் இருப்பேன். அதாவது பொதுவாக ஒரு சிலர் திட்டுவாங்க, சம்பாதிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னா கூட ச சிங்காரிக்கிறதுக்கு குறைவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா.
அந்த மாதிரி இவர்கள் வந்து கஷ்டங்கள் எதாக இருந்தாலும் இவங்களுடைய மெயின்டெனன்ஸ் ஸ்டேட்டஸ்ஸு இவங்களோட இதை வந்து ஒரு மெயின்டைன் லெவலில் இது பண்ணிச்சு அதுக்கு வந்து எந்த வித குறையும் வச்சுக்க மாட்டாங்க. இவங்களோட சௌகரியத்தை குறைச்சிக்க மாட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த தன்மையுடையவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் குணத்தில். அதே மாதிரி இவர்கள் மன வாழ்க்கை இப்படி பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு சீக்கிரமே மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து தாமதமாகவே மேரேஜும் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அநேகமாக வந்து நூறு சொந்தத்திலே அமைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவங்க லைஃப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மன வாழ்க்கை அப்படின்றது என்ன தான் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் லைஃப் பார்ட்னர்ஸ் கூட இவங்க வந்து ஒரு அந்யோன்யம் இருந்தாலும் மனசுக்குள்ளே வந்து ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்க லைஃப்பில். நம்ம இப்படி நம்மளை இவங்களை புரிஞ்சிக்கலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து இவங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதே வந்து ஒரு சமயத்தில் வந்து இவங்களுடைய மன வாழ்க்கையில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள், ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியினோட தன்மை வந்து இது உபய ராசி, இரட்டைத்தன்மை உள்ள ராசியாக இருக்கிறதுனால இவர்கள் மனம் வந்து ஒரு ஒரு சில சமயத்தில் ஒரு நிலையான மனமாக இருக்காது. ஸோ அதனால தான் வந்து இவங்களுக்கு அது வந்து பல விதத்தில் வந்து இவர்களுக்கு ஒரு சிக்கலாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ மன வாழ்க்கையில் ஒரு சில சமயங்களை வந்து இவங்களை திருப்திப்பட முடியாத இதுலேயும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாத இந்த ராசி வந்து மோட்ச ராசி. ஸோ மோட்சம் அப்படின்றப்போ வந்து அறம்பொருள் இன்னும் வீடு அப்படி எல்லாமே எல்லாம் க துறவரம் க கடைசி மோட்சம். ஒருத்தர் வந்து மோட்சம் அடைகிறாங்கன்னா எல்லா கடமைகள் முடித்த பின்பு தான் அவர் மோட்சம் அடைவாங்கன்றோம். ஸோ அப்படி பார்க்கச்ச இந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்தோன்னா இல்லறத்தில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஈடுபாடு இருக்கும் அப்படின்றது குறைந்த அளவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதனாலே கூட வந்து ஒரு சில பிரச்சனைகள் இவங்க மன வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் மற்றபடி பணம் அந்த இரு வெளியே, அதாவது இவங்க வந்து வெளிக்கு பார்த்தா அப்படி தெரியாது, அவங்கள பா அப்படி இருக்காங்களான்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பட் அது வந்து இன்டர்னல் இஷ்யூஸ் நம்ம சொல்கிறேன், அது மாதிரி ஒரு சில மன வாழ்க்கையில் இவர்களுக்கு இருக்க தான் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் மன ப லைஃப் பார்ட்னர் நல்லா படித்தவங்க தான் வருவாங்க. இவங்க லைஃப் ஆஃப்டர் அமே அதாவது லை ஆஃப்டர் மேரேஜ் இவங்க லைஃப் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும் அதேமாதிரி சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து மன வாழ்க்கை இருந்தாலும் இவர்கள் வந்து அதுக்கப்புறம் வீடு வண்டி வாங்கினா இவரோட முயற்சியிலே அவங்க கட்டி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. இவர்களுக்கு வந்து தந்தை மூலம் நல்ல அனுகூலங்கள் உண்டுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ வர வரவுகள் தாய் தந்தை மூலம் இப்போ நல்ல வரவுகள் எல்லாமே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். தாய் மாமன் மூலம் நல்ல வரவுகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவர்களுக்கு. அந்த மாதிரி இவர்கள் வந்து வீடு வண்டி வாகனத்துக்கும் எந்தவித குறையும் இருக்காது. இவங்க வீடே வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த வீடாக இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படித்தவர்களே நிறைய பேர் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம் இவங்களை. ஸோ இது மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றங்கள் அதிகமாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஏற்றங்கள் இருக்க தான் செய்யும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களோட. அதுக்கு அடுத்தது பார்த்தா இவங்களோட பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு பணத்துக்கு வந்து பிரச்சனை இருக்காதுங்க. எப்போ வரணுமோ அது கரெக்டாக வந்து சேரும். எப்படி இவர் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனால் வர வேண்டிய இடத்துக்கு வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து சேர்ந்துருவேன்றாங்களே, அதே மாதிரி தான் இவருடைய பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு நல்ல ஒரு நிலையே இருக்க, பணத்துக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவர்களுக்கு வந்து அனுபவம் அதிகமாகிடும். ஏன்னா இவர்கள் இள வ சின்ன வயசுலேயே வந்து இவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் அது ஒன்று குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை இவர்கள் மேல் படிப்பு அந்த மாதிரி விஷயத்துக்காக இவர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இவர்கள் அனுபவம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் பணத்துக்கு வந்து இவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையே இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். அப்படியே வந்து பணத்தால் இவர்கள் பொருளாதாரத்தில் வந்து ஆனால் இவர்கள் வந்து கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்க, அதுக்கு இவங்க பயப்பட மாட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். கடன் வாங்குவார்கள். பிற இது வந்து ஒரு பொருளாதாரம் இந்த ராசியை வந்து ஒரு இதுனால பொருளாதார ஒரு சமயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பட் வர வேண்டிய பணம் வந்து இவங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும்னு நம்ம சொல்லலாம். பிள்ளைகள் மூலம் வளர வளர இவர்களுக்கு நல்ல யோகங்கள் அதெல்லாமே இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. அதனால் அதில் எந்தவித தடைகள் தாமதங்கள் இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதேமாதிரி இவர்கள் ஆடை ஆபரணங்கள் அந்த மாதிரி இதில் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது என்ன சொல்கிறேன், நகை குரு அப்படின்றதுனால நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டெக்ஸ் அந்த மாதிரி இது. சுக்கிரன் இங்கே உச்சமாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸு, ஸோ அந்த மாதிரி ஸ்டேஷ்னரி, குரு புதனோட இந்த ஸ்டேஷ்னரி, இந்த பேப்பர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த மாதிரி விஷயம் இவங்களுக்கு வந்து செய்கிற தொழில்கள் மூலம் நல்ல லாபங்கள் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் நீர்நிலை சம்மந்தப்பட்ட இதில் பண்ணிச்சு கூட லாபங்கள் அதிகமாக இருக்கும், அதில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பொருளாதாரத்துக்கான அந்த இதை நம்ம பார்த்தோம். இப்போ தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா இவர்கள் வந்து அதை படிப்பு தொழிலில் இருப்பாங்க, அதாவது லெக்சரர்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். அதேமாதிரி இவங்க கணக்கு பார்த்து செயல்படுவார்கள் கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பேங்கிங் செக்டார்ஸு அந்த மாதிரி இது இவர்கள் இருக்கும். டாக்குமெண்டேஷன் ஒர்க்லாம் பண்ணுறாங்களே, ஃபினான்ஷியல் செக்டார்ஸும் மூலமாக அதிகமாக இருக்கணும். அதை அது அதை மாதிரி இதில் உத்தியோகத்தில் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். தொழிலுன்னு பார்த்தா இவங்க நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட இடத்துல இல்லை அது சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிச்சே அவர்களுக்கு நல்ல ஏற்றங்கள் தரும் சொல்லலாம். கப்பல் இண்டஸ்ட்ரீஸ், மரைன் டெக்னாலஜி அந்த மாதிரி இதில். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி இது. ஸோ அதனால் வந்து ஃபார் அதாவது நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதனால் இந்த ஃபிஷர்மேன்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணிச்சே வந்து இவர்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள், நல்ல தொழில், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அதில் எந்த தடைகள்லாம் இருக்காதுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு லட்சியத்தோடு வாழ்பவர்கள். தொழிலில் வந்து ஏற்றங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை தொழிலில் வந்து ஒரு சில பிரச்சனைகளும் இவங்க சந்திக்க தான் நேரிடும். அதை சந்தித்தாலும் அதில் வந்து ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் இவங்க வெற்றி காண்பார்கள்ன்றது எந்த வித சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அதனால் ஜோ இவங்க வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழிலையும் இவங்களுக்கு நல்ல இது நல்ல ஏற்றம் தரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூலதனம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டு இது பண்ணாங்க அப்படின்னா நல்ல ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பு என்பது இயற்கையாகவே இருக்கும் இவங்கக்கிட்ட. ஏன்னா மீன் ராசியினோட இது பார்த்தா சின்ன வந்து மீன் மீன் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா உணவு வந்து சேமித்து தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சேமிக்க ஏதாவது ஒரு சேமித்து வச்சு தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே வந்து இவங்க கையில் வந்து இவங்க எதையாவது ஒரு குண்டுமணி தங்கமாக இவங்க இருக்கிறதுன்றது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். அது வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு எப்படி அப்படின்னா குரு குருவோட இது வந்து தங்கம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து இவன் கையிலேயே கால் ஏதாவது ஒரு மோதிரமோ இல்லை காதில் கடுக்கணும் அந்த இது இருக்கிறதுன்றது மே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை எப்போவுமே தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து தங்கம்ன்றது இவங்க கிட்டே இருக்கணும் எப்போவுமே. இவங்க கை பேக்கெட்லேயே இப்போ சொல்லுவோம்ல பேக்கெட் டைரி மாதிரி, அதே மாதிரி இவங்க கையில் எப்போவும் தங்கம் இருக்கணும். அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா முன்ன ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, இது புள்ள புள்ள கல்யாணம் ஆனால் கூட குழந்தை பிறந்து பிறக்கிற வரைக்குமாவது ச நகை காது கழுத்தில் இருக்கிறத கைட்டாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஏன்னா இப்போ நகைகள் சேர்ந்தாலே எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து நகைகள் எல்லாமே பொதுவாக எல்லாருக்குமே நகைகள் அணியிறது போட்டு கொடுக்குறதுன்னு பார்த்தா பின்னாடி ஏதாவது ஒரு ஒரு ஏ பிரச்சனைகள் இருந்தால் அப்போ அதை வச்சு சமாளிக்கிறதுன்றதுக்கு தான் சொல்லுவோம் இந்த நகைகள் நம்ம போடுறோம். அதனால் இவருக்கு அதுதான் அந்த பழமொழிக்கே சொல்லுவாங்க. ஒரு சில அதுமாதிரி நகையை கழட்டுறத கூட புள்ளராசியை அவங்க குழந்தை போட்டி போக்கிற வரைக்கும் கழுத்தில் நகை க கையில் இருக்கிறத கழட்டாத அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஏன்னா குரு வந்து தனத்துக்கும் காரன் புத்திரக்காரன் குரு. ஸோ அதனால தான் வந்து குத்து அதனோட இது வந்து பார்த்தா தங்கம் தான் அவருடைய குருவோட இது. ஸோ அப்படி இது பண்ணுச்சு. அதனால தான் வந்து கழுத்தில் குண்டுமணி தங்கமாவது இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அதனுடைய பேஸ் பண்ணி தான் நம்ம தாலின்றதை அந்த எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் இவர்கள் வந்து தங்கம் இவங்க கையில் இருக்கிற வரைக்கும் இவர்கள் என்றைக்குமே வந்து ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் தான் இருக்கும். ஸோ அதேமாதிரி அது சம்மந்தப்பட்ட தொழில் இவங்க செய்தாங்க அப்படின்னா நல்ல உயரிய நிலைக்கு வந்துடுவாங்க. அதனால் குருவோட இது அந்த ஒரு இது இருக்குது. ஸோ சுக்கிரனோட இதுவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு குபேரனோட இது அப்படின்னால இவர் செல்வ வளத்துக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மேலும் ஒரு நல்ல நிலைகள் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது தொழிலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இவர்கள் புத்திரபாக்கியம் புத்திரபாக்கியம் அப்படின்றது இவர்கள் புத்திரபாக்கியம் அப்படின்றது குறைவுன்னு சொல்லலாம். ஒன்று இல்லை இரண்டு பிள்ளைகள் பிறக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த பிள்ளைகளால் இவருக்கு வளர வளர செல்வ வளம் பெறும், நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்கன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு தான். ஒரு சிலர் தாமத புத்திரர்கள் இருப்பாங்க, ஒரு சிலர் தத்து புத்திரர்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் அந்த பிள்ளைகளால் இவர்களுக்கு நன்மையே அதிகம், அதில் எந்தவித சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு ஏற்படும் நோய்கள். ஸோ நோய்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ குரு அப்படின்றதுனாலே ஒரு சில சமயத்தில் இரு கா இரு இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதுமாரி வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன சளி தொல்லைகள் வரும். ஏன்னா இது இது நீர் ராசி அப்படின்றதால சளி தொல்லைகள், வீசிங் ப்ராப்ளம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு, வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர்கள் வந்து அந்த மாதிரி குறைக்கிறதுக்கு என்ன உணவு வகையில் ஒரு சில மாற்றங்கள் செய்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு வந்து இந்த பாதிப்புகள் வந்து அதேமாதிரி கண் பார்வை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா கீரை வகைகள் அதிகமாக சேர்த்துக்கலாம். கேரட்டு, கோஸு, வெள்ளரிக்காய் இதை வந்து இவங்க அதிகமாக சேர்த்துக்கிறாங்க அப்படின்னாலும் அதே மாதிரி வந்து இவர்கள் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ஏற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். கேழ்வரகு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு கோதுமை, பார்லி இதெல்லாம் இவங்க வந்து உணவு வகைகளில் அவங்க சேர்த்துக்க அதிகமாக சேர்த்துக்கினாங்க அப்படின்னா சத்துள்ள உணவாக இருந்தாலும் இவர்களுக்கு வந்து ஆரோக்கிய குறை குறைபாடுகள் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெ திருப்பதி வெங்கடாஜலபதி தான் பெருமாள் வணங்கலாம். அதுக்கு அடுத்தது மதுரை மீனாட்சி அம்மன், அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. ஸோ வேழ பகவான் தான் நல்லா வணங்குறது இவர்கள் மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ராசிகள் பொதுவாகவே வந்து சயனக்கோல பெருமாள் வணங்குறது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இதில் வந்து எல்லாருமே வந்து இந்த மோட்ச ராசி மூணு பேரோட இது வந்து இந்த கனெக்டிவிட்டி இந்த மீன ராசியில் இருக்குது. பெருமாளோட இது சயனக்கோல பெருமாள் வணங்குறது இவங்களுக்கு மேலும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த இது. அதேமாதிரி இவர்கள் திசை பார்த்தா வடக்கு திசை இவர்களுக்கு ஏற்ற திசையாக இருக்கும் இவங்களுக்கு. அதேமாதிரி கிழமை பார்த்தா வியாழக்கிழமை. அதேமாதிரி இவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு கடன் பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னாலும் வியாழக்கிழமையில் விநாயகர் பெருமானையும் தட்சிணாமூர்த்தியும் வணங்குறது இவங்களுக்கு மேலும் சிறப்பு தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கான இது நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ராசிக்கு பன்னெண்டு வீடுகளை பற்றி எப்படின்றதை இப்போ ஒரு ரத்ன சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். இது மீனராசி. இந்த மீனராசி ஒன்றாம் இடம் அப்படின்னு வச்சு இவரே வந்து பத்தாம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான். ஸோ இந்த ஒன்று பத்து கூடிய குரு பகவான் வரார். ஸோ ஒன்று பத்து கூடிய வர்றதுனால இதுவும் வந்து ஒரு விதத்தை வந்து ஒரு கேந்திராதிபதி தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அதனால் தொழில் அந்த மாதிரி இருக்கிறதா இவங்களுக்கு வந்து சங்கடங்கள் இருக்குன்னு சொன்னேன். ஸோ அதனால் இவர்கள் பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைதியானவர்கள், திறமையானவர்கள். யாரோட வம்புக்கும் இவங்க போக மாட்டாங்க. இவங்ககிட்ட ஒரு வம்பு வந்தாலும் அந்த வம்பை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் இவர்களுக்கு அடிக்க அது பாசத்துக்கு பாசம், அடிக்கடி அதை மாதிரி தான் வந்து இவர்களுடைய தன்மைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல படிப்பாளிகள், நல்ல உயரிய எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு நிறைய இருக்கும் இவங்களுக்கு. சின்ன வயசுலேயும் வேலை போகிறது வேலைக்கு போயிடுவாங்க. அதனால ஒரு நல்ல அனுபவம் நிறைய நிறைந்தவர்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லா உதவும் மனப்பான்மை இருக்கும். எல்லோரும் நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க.
இவங்க கூட யாராவது இருக்காங்கன்னா அவங்க நல்லா முன்னேற்றத்தை விடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டம்னா அதில் இவங்க வந்து இவங்க பங்கெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கிறதுக்கு இவங்க உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஸோ அத்தகைய குணம் படைத்தவர்களாம். ஆனால் அதே சமயத்தில் அதனாலே இவர்கள் பல பிரச்சனைகளையும் இவங்க சந்திப்பாங்க. ஏன்னா இவர்கள் வந்து புகழுக்கு மயங்குபவர்கள் சொல்லுவோம். ஸோ அந்த புகழுக்கு மயங்குபவர்கள் அப்படின்னு ஒன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஒன்று பத்து கூட தான் புகழுக்கு மயங்குறதுனால அந்த புகழ்ச்சினால இவங்ககிட்ட ஒரு வேலையை நம்ம சாதிக்கணும் அப்படின்னா இவங்களை புகழ்ந்து பேசினாலே போதும், இவங்க கையில் இருக்கிறத கூட எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து புகழ் புகழுக்கு மயங்குபவர்கள்னால அதுலேயே அவங்க சில சங்கடங்கள் சந்திப்பார்கள் நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு சொந்த முயற்சியில் முன்னேற்றம் காண்பார்கள். இவங்க வந்து சின்ன வயசுலேயே இவங்க கனவு நிறைய இருக்கும். ஒரு லட்சியவாதிகள், கனவுகள் நிறைய இருக்கும். என்னோடய வீடு இப்படி இருக்கணும், என்னோடய கார் இப்படி இருக்கணும், அதாவது ஒன்று ஒன்று இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது டி டிசிப்ளின்டு இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்கும். நல்ல படிப்பாளிகள், நல்ல அவங்க இந்த ராசிகளாக பிறந்தவர்கள் பார்த்தா நல்ல மெடல்ஸ் நிறைய வாங்குவாங்க. வெளிநாடு வெளியூர் போய் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல ஒரு வருமானங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அது வந்து செவ்வாய் மேஷம் காலபுருஷன் ஒன்றாம் வரும். இதே வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடமும் பார்த்தா உங்களுக்கு விருட்சிகம் வரும். ஸோ இது ரெண்டுமே ரெண்டுக்கு ஒன்பது கூடவே செவ்வாய் பகவான் வர்றார். ஸோ செவ்வாய் பகவான் வர்றதுனால இவர்களுக்கு வந்து வீடு வண்டி பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த பிரச்சனையும் இருக்காது நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வாய் சுது அதாவது வாக்கு சொல்கிறோம். ஸோ வாக்குன்னுச்சு இவங்க ஒரு பேசுகிற வார்த்தைகள்லேயே இவங்க சில சமயத்தில் பிரச்சனைகளில் மாட்டிப்பாங்கன்னு சொல்லலாம். இவர்கள் சகோதரர்கள், இளைய சகோதரர்களால் இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதனால் அவர்களால் நன்மைகள் அடைவார்கள் கூட இவங்க சொல்லலாம். உடன்பிறப்புகளில் பூமி வண்டி வாகன யோகம் இவர்களுக்கு இருக்குது. வண்டி வாகனத்தில் போச்சு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இவர்கள் வந்து பாக்கியாதி இவரே ஒன்பதாம் இடத்துக்கும் பா ஒன்பதாம் இடம் அப்படின்றப்போ பாக்கியஸ்தானத்தை குறிக்கிறதுனால சுகபோகங்கள் குறைவு இருக்காது. தந்தை வழிமுறைகள் நிறைய பொருட்கள் இவர்கள் சேரும்னு நம்ம சொல்லலாம். தந்தையால் ஆதாயம் அதிகம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி இவர்கள் வந்து ஒரு இடத்த ஒரு வாக்கு வந்து கடுகடுன்னு பேசுறதுனால ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து அடிக்கடி வீடு மாற்றுபவர்களாக கூட இவங்களுக்கு இருக்கலாம்னு சொல்லலாம். இவங்க இருக்கும் வீடு கூட பார்த்தா படித்தவங்க மத்தியில் தான் ஒரு வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கலை நயத்தோடு இருக்கும். அதனால் ரெண்டாம் இடம் குடும்பம் வந்து அதான் முன்னாடி சொன்ன குடும்பம் அப்படின்றனா அதே வந்து குடும்பத்துக்கும் அதான் நம்ம சொல்கிறோம். ஸோ குடும்பம் அப்படின்னு சொல்லச்ச வந்து ஒரு ஏன்னா இது செவ்வாயினோட இருக்கிறதுனால வர லைஃப் பார்ட்னர்ஸு கொஞ்சம் முன்கோபக்காரராக இருக்கலாம். அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு சில விஷயம் குடும்பத்தில் வந்து ஒரு அந்யோன்யம் இருந்தாலும் ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். அவர்கள் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகும்போது அவர்கள் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். இவர்களை விட்டு கொடுத்தும் போவார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதான் இவங்க எதாவது எதாவது சொல்ல இவங்க வந்து எதாவது சொன்னாலும் இவங்களை புரிஞ்சிக்கல அப்படின்னு இவங்களுக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே இதெல்லாம் இருக்கும் சொல்ல. மற்றபடி இவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம ரெண்டு. ஸோ மூணு பார்த்தா மூணாம் இடம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ரிஷபம், அது காலபுருஷன் ரெண்டு. அதே வந்து அவரே தான் வந்து எட்டாம் இடத்துக்கும் இவங்க அதே தான் வர்றாரு சுக்கிர பகவான். ஸோ எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கே வந்து இவர் யார், சனி பகவான் உச்சமான வீடு. அதே மாதிரி அங்கே சுக்கிரன் ஆட்சி. ஸோ இந்த மூணு எட்டு அப்படின்றப்போ அதான் சொன்னால் இவங்க சொந்த முயற்சி, சின்ன வயசுலேயே இவங்க கனவுகள் நிறைய காண்பாங்க. சுகவாசிகள், இவங்க சுகவாகத்தை எதையும் குறைச்சிக்க மாட்டாங்க. இவங்க சுய முயற்சியில் வீடு வண்டி வாகனத்தை எல்லாமே இவங்க அமைச்சிப்பாங்கன்னு சொல்கிறேன். செகண்ட் ஹாஃப் ஆஃப் லைஃப் நல்லா இருக்குன்னு நம்ம சொன்னோம். முயற்சியில் முன்னேறுபவர்கள் நம்ம சொன்னோம். அதாவது ஒரு பேஸ்லேயே ஒரு இது தேஜஸ் எல்லாமே இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க வந்து இந்த இவர் எட்டுக்கே இருக்கிறதா திடீர் இன்சூரன்ஸு, இந்த மாதிரி திடீர் திடீர் லாட்ரி, இந்த மாதிரி இதில் வந்து இவங்களுக்கு நிறைய திடீர் திடீர் இன்கம் வரத்துக்கும் வாய்ப்புகள். ஏன்னா சுக்கிரனோட இருக்கிறது தான் சுக்கிரன் அள்ளி தருபவர். ஸோ அதனால் அந்த வாய்ப்புகள் அதனால் சொன்னேன் இவங்க பணத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. எப்போ வரணும் அது கரெக்டாக வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நோ அந்த அவரே எட்டுக்கு வர்றதுனால வந்து அந்த ஒரு சில சிங்க சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். அதில் இவர்கள் வெற்றியை காண்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நாலு நாலாம் இடம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து மிதுனம் வரும். அவரே வந்து புத பகவான் அதிபதி, அவரே தான் ஏழுக்கும் வர்றார். ஸோ நாலு ஏழு கூடையவர் பார்த்தா புத பகவான் மிதுனமும் கன்னியும் வரும். ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து அதான் சொன்னேன், அது ஒரு காலபுருஷன் பற்றி அது ஆறாம் இடமாக இருக்கிறதுனால லைஃப் பார்ட்னர்ஸ் மூலியம் ஒரு சில இவங்க சங்கடங்கள் சந்திக்க நேரிடும் நம்ம சொன்னேன். ஸோ படித்தவர்கள் தான் வருவாங்க லைஃப் பார்ட்னர்ஸை பொறுத்த வரைக்கும். இவங்க வாழ்க்கை நாலாம் இடம் அப்படின்றப்ப அந்த வீடு வண்டியில் நல்ல ஒரு இது இருக்கும். ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் கூட வாங்குவாங்க. ல டாக்குமெண்ட்ஸ் மூலம் அவங்களுக்கு நல்ல இன்கம் இருக்குதுன்னு நான் சொன்னேன். அதே தான் சார் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி இதில் பண்ணிச்சு நல்ல இது இருக்கும். அது வந்து காற்று ராசி அப்படின்றதுனால இவங்க வேகமாக வந்துடும். இவங்க கிடைக்க வேண்டிய பணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி டக்கு டக்குன்னு கிடச்சிரும். அதுவே அவங்க பிஸ்னஸாக அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறச்சு இவங்க நல்ல ஒரு பிஸ்னஸ். தான் முன்னாடி சொன்னால் இவங்க நீர்நிலைகள், அதாவது வந்து இவங்க கடல்கள் கடலில் போய் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு மரைன் இண்டஸ்ட்ரீஸில் இருக்காங்க, அந்த மாதிரி கப்பல் துறை அந்த மாதிரி இதில் இருக்கவங்களுக்கு, அதேமாதிரி வாட்டர் can business பண்ணுறவங்களுக்கு, அது மட்டும் இல்லை கஸ்டம்ஸ் ஆஃபீஸ், அந்த மாதிரி நீர்நிலைய பக்கத்தில் இருக்க வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலங்கள் அந்த மாதிரி போய் ஒர்க் பண்ணிச்சே வந்து இவங்க நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னேன் அவங்களுக்கு. அதுமாதிரி அவங்க தொழில்கள் கூட பார்த்தோம் அப்படின்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிச்சு அவங்க நல்ல வியாபார முன்னேற்றங்கள் இருக்கும். வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது இவங்களுக்கு அதிக முன்னேற்றம் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் முக்கால்வாசி பேர் அநேகமாக இவர்கள் சில பேர் வெளிநாடு போயிருப்பாங்க, அந்த ஒரு இதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து ஐந்து ஐந்தாம் இடம் பார்த்தா கடகம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கச்சு கடகம் வரும். அது சந்திரனோட வீடு. அதனால தான் சொன்னேன் இவங்களுக்கு நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்ல லாபங்கள் இருக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகளால் இவர் ஏன்னா குரு பகவான் அங்கே உச்சமும் பெறுறார். ஸோ அதனால் வந்து இவங்க நே பிள்ளைகளால் ஒரு நல்ல ஏற்றங்கள் அப்படி இருக்கும் நம்ம முன்னாடியே நம்ம சொன்னோம். சொத்துக்கள் இவர்களுக்கு அமையும்ன்றதும் நம்ம சொன்னோம் அவங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆறாம் இடம் பார்த்தோம் அது சிம்மம். அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சூரிய பகவான் வர்றார். ஸோ அதனால் வந்து அரசு அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில சங்கடங்கள் இவங்களுக்கு இருந்தாலும் ஒரு சில நன்மைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்க. ஸோ அதனால் வந்து இப்போ கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் போச்சே வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஏற்றம் இவங்களுக்கு இருக்கும். இல்லை கட்டி வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த ராசிக்காரர்களோட இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். குடும்பம் நல்ல குடும்பம் இருக்கும், நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள் நம்ம சொன்னோம். இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் இந்த ராசிக்கு அதான் சொன்னேன், பொதுவாகவே இந்த ராசி வந்து ஒரு மோட்ச ராசி அப்படின்னால இவர்கள் எல்லாத்தையும் வந்து அன இது பண்ணிவிட்டு ஒரு தியாகிகள் கூட நம்ம சொல்லலாம். தியாகம் நிறைந்தவர்கள், தியாகிகள் சொல்லலாம். இவங்களுக்கு நன்மைகள் எல்லாம் நல்லா நிறைய செய்பவர்கள், எல்லோரும் நல்லா எண்ண நல்ல எண்ணங்கள் இருந்தாலும் இது மனசு வந்து ஒரு சில சில சங்கடங்கள், ஸ்திரத்தன்மை இல்லாததுனால மன சங்கடங்கள் இருந்தால் பேச்சு கொஞ்சம் அப்பப்போ மாற்றி பேசுவாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து உயரிய நிலையை அடைவார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லைன்னு சொல்லிட்டு இத்தோட இந்த பதிவை முடிப்போம். சரிங்களா? இத்தோட இந்த ராசிகளுக்கான பதிவுகள் முடிது. அடுத்த பதிவில் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.